விநாயக பெருமானை வணங்கி ஆட்சி பலம் பொருந்திய கும்பராசியை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஜோதிடத்தில் 11ஆம் இடத்தில் வரக்கூடிய ராசி கும்பமாகும். காற்று ராசியை சார்ந்தது. அவிட்ட நட்சத்திரம் பாதம் 3, 4, சதய நட்சத்திரம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உடைய ராசியாகும் கும்பராசி. கும்பராசி என்றவுடன் நம் நினைவுக்கு வரும் கோயில் மங்களாம்பிகை சமேத ஆதிகும்பேஸ்வரர் ஆலயம் ஆகும். கும்பகோணத்தில் உள்ள இந்த கோயிலில் விசேஷ ஆராதனைகள் ஈசனுக்கும் அம்பாளுக்கும் கும்பலக்னம் அல்லது கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு செய்யப்படுகிறது. கும்பராசியில் பிறந்தவர்கள் அவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்று இந்த ஆலயத்துக்கு சென்று பிரார்த்தனை செய்து வர மென்மேலும் நன்மைகள் உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. பொதுவாகவே மகர லக்னம் அல்லது ராசி, கும்ப லக்னம் அல்லது ராசி, இந்த இரண்டு ராசிகளுக்கும் உள்ள அதிபதியாக சனி பகவான் வருவதால் இந்த ராசிகளில் பிறந்தவர்கள் அவசியம் ராமநாதபுரம் அருகில் உள்ள தேவிப்பட்டினம் என்ற திருத்தலத்துக்கு சென்று அங்குள்ள சௌந்தர்ய நாயகி சமேத ஸ்ரீ திலகேஸ்வரர் மூலவரை தரிசித்து வருவது நன்மை பயக்கும். இதுவும் மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். அடுத்ததாக அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சென்று வணங்கி வர வேண்டிய கோவில் ஸ்ரீ புஷ்பவல்லி சமேத பிரம்மஞானபுரீஸ்வரர் ஆலயம் ஆகும். இத்திருத்தலம் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள பட்டீஸ்வரம் முழையூர் செல்லும் வழியில் உள்ளது. ஊரின் பெயர் கீழ்கொருக்கை என அழைக்கப்படுகிறது. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் மற்றும் கல்வியில் சிறக்க, திருமண தடை நீங்க, குடும்ப ஒற்றுமை வளர இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இரண்டு நந்திகள் ஒரே மண்டபத்தில் அமைந்திருப்பது சிறப்புடையதாகும். அடுத்து வருவது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சென்று வணங்க வேண்டிய ஸ்தலம் திருப்புகலூர் என்ற ஊரில் அமைந்துள்ள சூளிகாம்பாள் சமேத ஸ்ரீ சரண்யபுரீஸ்வரர் ஆலயம் ஆகும். திருவாரூர் அருகில் திருக்கண்ணபுரம் வழியில் அமைந்துள்ளது இது.
சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். வாஸ்து பூஜை செய்தல் இங்கு விசேஷமாக கருதப்படுகிறது. வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு போன்றவைகளுக்கும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். திருமண தடை நீங்கவும் இங்கு நேர்த்திக்கடன் செய்வது விசேஷமாக கருதப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு அனுக்கிரக சனி பகவான் என்று பெயருண்டு. அடுத்து வருவது பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் உடையவர்கள் திருவையாற்றுக்கு அருகிலுள்ள ரங்கநாதபுரம் என்ற ஊரில் அமைந்துள்ள காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ திருவானேஸ்வரர் திருத்தலத்துக்கு சென்று வணங்கி வர வேண்டும். ஆனைக்கார பெருமாள் என்ற பெயரும் இங்குள்ள ஈஸ்வரனுக்கு உண்டு. தோஷங்கள் நீங்க இங்கு வழிபாடு செய்கிறார்கள். கல்விக்குரிய ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. பூரட்டாதி நாளில் இங்கு வழிபடுவது விசேஷமாக கருதப்படுகிறது. கும்பராசியில் பிறந்தவர்களின் குணாதிசயங்களை பார்ப்போம். இயற்கையாகவே கடின உழைப்பாளிகள், ஆழ்ந்த சிந்தனை திறன் கொண்டவர்கள், அறிவியல், தொழில்நுட்பம், கணினி போன்ற துறை சார்ந்த தொழில்களில் சிறந்து விளங்குவார்கள். கலை மற்றும் எழுத்து, இசை போன்ற துறைகளிலும் ஆர்வம் உடையவர்கள் ஆவார்கள். தங்களது ஆற்றலையும் திறமைகளையும் வெளிக்கொண்டு வர விரும்புவார்கள் மற்றும் வாகன தொடர்பான தொழில்களிலும் சிறந்து விளங்குவார்கள். வியாபாரம், வர்த்தகம் போன்ற துறை சார்ந்த தொழில்களிலும் முன்னேற்றம் காண்பார்கள். இந்த பதிவை நிறைவு செய்யும் முன் அனைத்து அன்பர்களுக்கும் எல்லாவித நன்மைகளையும் சனீஸ்வர பகவான் அருளுமாறு அவரது காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.